அழுத்தம் திருத்தமாக சொன்ன நிர்மலா சீதாராமன். அதிர்ந்த அரசியல் கட்சிகள், முக்கிய முடிவை எடுத்த அரசியல் கட்சிகள். பார்லிமெண்ட் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையுடன் துவங்கியது. லோக்சபா மற்றும் ராஜ்யசபா கூட்டுக் கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். இதன் பிறகு பொருளாதார ஆய்வறிக்கையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். 436 பக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கையில் தொழில் மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளை ஊக்குவிக்க என்ன செய்யலாம் என்ற பரிந்துரைகள், ஆலோசனைகள் இடம்பெற்றுள்ளன. நாட்டில் தொழில் மற்றும் வர்த்தகத்துறை மேலும் வளர்ச்சியடைய வேண்டும். பொருளாதார வளர்ச்சிக்கு அது மிகவும் அவசியம். தொழில் நடத்துபவர்கள் தங்கள் இலக்கை அடைவதற்கு முழு கவனம் செலுத்த வசதியாக அதிகாரிகள் வாயிலாக தொல்லை கொடுக்காமல் அரசு ஒதுங்கி நிற்க வேண்டும் என்று மத்திய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அளவுக்கு அதிகமான உரிம கட்டுப்பாடுகள் மற்றும் விதிகளை தளர்த்தும் பட்சத்தில் வர்த்தகம் செய்வதற்கான செலவு குறையும். அதிகப்படியான கட்டுப்பாடுகள் மற்றும் விதிமுறைகள் தொழில் முனைவோரின் முதலீட்டு ஆர்வத்தை குறைத்துவிடும். தொழில் துவங்குவதற்கான நடைமுறைகளையும் செலவுகளையும் அரசு குறைப்பதன் வாயிலாக பொருளாதார வளர்ச்சி வேகம் பெறும். இதுவரை காணாத உலகளாவிய பிரச்சினைகளை தொழில் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள் சந்தித்து வரும் சூழலில் சவால்களை சமாளித்து வேலைவாய்ப்பை அதிகரிக்க இது உதவும். தொழில்கள் தங்களது இலக்கை அடைவதற்கு முழு கவனம் செலுத்த அனுமதிக்கும் வகையில் அவற்றிற்கு குறுக்கே நிற்காமல் அரசு விலகி நிற்க வேண்டும். புவிசார் அரசியல் பிரச்சினைகள், நிச்சயமற்ற வர்த்தக நிலைகள், தங்கம், கச்சா எண்ணெய், சமையல் எண்ணெய் போன்ற இறக்குமதி பொருட்களின் விலையில் ஏற்படும் அதிர்வுகள் ஆகியவற்றை எதிர்கொண்டிருக்கும் தொழில்துறையினருக்கு அரசு பக்கபலமாக இருக்க வேண்டுமே தவிர தடங்கள் ஏற்படுத்தக்கூடாது. இவ்வாறு அந்த ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று காலை பார்லிமென்டில் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதில் பெண்கள், நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் தொழில்துறையினரை கவரும் வகையிலான அறிவிப்புகள் இருந்து வருகிறது. மூத்த குடிமக்களுக்கான வட்டி வருமானத்திற்கு வழங்கப்படும் TDS வரி விலக்கு வரம்பு 1 லட்சம் ரூபாயாக உயர்வு, வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய கால அவகாசம் 4 ஆண்டுகளாக நீட்டிப்பு, வீட்டு வாடகைக்கான TDS உச்சவரம்பு 6 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் 2 சொந்த வீடுகளுக்கு வரிச்சலுகை, 12 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி இல்லை. இந்த அறிவிப்பு நடுத்தர வர்க்கத்தினருக்கான மிக முக்கிய அறிவிப்புகளாகும். டெலிவரி செய்யும் நபர்களுக்கு இலவச இன்சூரன்ஸ் போன்ற திட்டங்களும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் தொழில்துறையினருக்கு அரசு பக்கபலமாக இருக்க வேண்டுமே தவிர தடங்கள் ஏற்படுத்தக்கூடாது என எச்சரிக்கை விடுத்திருக்கும் நிர்மலா சீதாராமன் இதற்கென தனி அமைப்பை உருவாக்கவும் திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஒரு இடத்தில் தொழில் தொடங்க வேண்டும் என்றால் அந்த ஏரியா வட்டம், மாவட்டம், தலைமை குடும்பம், ஏரியா கவுன்சிலர், கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள், காவல்துறையினர், மின்துறை, வடிகால் துறை, பெர்மிஷன் என பல்வேறு தரப்பினரை சமாதானம் செய்ய வேண்டும். அதற்குள் தொழில் தொடங்குவதற்கான ஆசையே போய்விடும். இதற்கிடையே இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக புதிய தொழில் தொடங்க ஆசைப்பட்டவர்களுக்கு தனி அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் எல்லா பெர்மிஷன்களும் வாங்கிய புதிய தொழில் முனைவோருக்கான சட்டத்தை உருவாக்க உள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் தொழில் முனைவோரிடம் லஞ்சம் பெறுபவர்கள் மீது புகார் கொடுக்கவும் தனி இணையதளம் உருவாக்கப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.